கேரளாவை தலைமையிடமாக கொண்ட தமிழகம், ஆந்திரா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் 50க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட ஜோஸ் ஆலுக்காஸ் தங்க நகை விற்பனை ஷோரூம் காஞ்சி மாநகரில் 15ஆம் ஆண்டை கடந்து இன்று 16ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இந்த 16ஆம் ஆண்டு கொண்டாட்ட தின விழாவில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான CVMP Ezhilarasan மற்றும் சின்னத்திரை நடிகை திருமதி சத்யா தேவராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றியும் கேக் வெட்டியும் 16ஆம் ஆண்டு தின விழாவை மிக சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்வினை தொடர்ந்து மேனலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, முத்தியால்பேட்டை ஊராட்சி நடுநிலைப் பள்ளி, காஞ்சிபுரம் தியாகி நடுநிலைப் பள்ளி, முசரவாக்கம் ஊராட்சி நடுநிலைப் பள்ளி மற்றும் மேல் ஒட்டிவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு 3,99,744 ரூபாய்க்கான காசோலையை மாணவர்களின் வளர்ச்சிக்காகவும் பள்ளியின் மேம்பாட்டிற்காகவும் ஆசிரியர் பெருமக்களிடம் வழங்கி அனைவரின் பாராட்டுதல்களையும் அனைவரது கைத்தட்டல்களையும் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் காஞ்சிபுரம் ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவன மேலாளர் சி ஜோ, துணை மேலாளர் பிரவீன், கணக்கு மேலாளர் சுமேஷ் உள்ளிட்ட ஜோஸ் ஆலுக்காஸ் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.